வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பலாம். அனுப்ப வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் வெப்சைட் லிங்க் எல்லாமே கொடுத்துருவோம். அந்த வெப்சைட் லிங்க்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் வந்து அதிகமாகவே இருக்குதுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு தான் அதிகமாக இருக்குது. இது முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன். இப்போ நம்மள்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு செவ்வாய், ராகு கேது இந்த மாதிரி பல வகையான ஜாதகங்கள் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்களே பார்த்து சர்ச் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. இது முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட வந்து ஐடி வரன்கள் அதிகமாகவே இருக்குங்க. ஐடியில் ஒர்க் பண்ணுற பசங்க பொண்ணுங்க ஜாதகம், நிறைய சேலரியோட நல்ல நல்ல பசங்க பொண்ணுங்க ஜாதகம்லாம் நம்மள்கிட்ட இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிக வசதியான, அதாவது hundred and C, two hundred and C இந்த மாதிரி விஐபின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஜாதகம் கூட நம்மள்ட்ட அதிக அளவில் இருக்குங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வரன்கள் அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் வரன்கள் ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் அதிக அளவில் இருக்குங்க. இப்போ நம்ம நிறைய வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய கொங்கு சமுதாயத்தை சேர்ந்தவங்க அனைவருமே வந்து எங்களுக்கு நிறைய வாட்ஸ்அப் பண்ணி விடுறாங்க. அதனால் வாட்ஸ்அப் மூலமாக எங்களுக்கு ஜாதகம் வந்து அதிகமாக வந்துட்டுருக்கு. அதனால் நீங்களும் உங்கள் ஜாதகங்களை இப்போயே ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கான வரன்களை தேர்ந்தெடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.